ஹே கைஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் வந்து வச்சுருக்க செடிகள் வந்து பூச்சி தாக்குதல் இல்லாமல் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து செழிப்பாக வரத்துக்கு வந்து நான் யூஸ் பண்ணுற என்னென்ன ஃபர்டிலைசர்ஸ்ன்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து நான் ஆல்ரெடி போட்ட சீட்ஸோட வந்து நிலைமை எப்படி இருக்குன்றதான் பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிற ஃபர்டிலைசர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து எல்லா செடிகளுக்குமே கொடுக்கலாம், காய்கறி கொடுக்கலாம், பழங்க செடிகளுக்கு கொடுக்கலாம், பூச்செடிங்களுக்கு தரலாம், எல்லா செடிங்களுக்குமே கண்டிப்பாக தரலாம். நான் அதை கொடுத்ததுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நல்லா துளிர்கள், காய்கள், நிறைய மொட்டுக்கள், பூக்கள், ரோஸ் செடியெலாம் பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள், புது புது தளிர்கள் வந்து வரத்துக்கு வந்து நிறைய வந்து இது வந்து இந்த ஃபர்டிலைசர்ஸ் வந்து உதவும். இந்த ஃபர்டிலைசர்ஸ் வந்து வேறு எதுவும் கிடையாதுங்க, பஞ்சகாவியா, மீன் அமிலம், இது ரெண்டு தாங்க. ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எஃபெக்டில் இருக்கும். எனக்கு இந்த செரி ஆப்பிள்லாம் பார்த்திங்கன்னா பூ எடுக்காமல் இருந்தது. நான் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் அமிலத்தை வந்து நல்லா வந்து 15 டேஸ்க்கு ஒருக்கா வந்து மீன் அமிலமோ இல்லை பஞ்சகாவியத்தையும் வந்து நான் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நான் ரெகுலராக கொடுத்துட்டு வரும்போது எனக்கு நல்லா பூக்களும் காய்களும் நல்லா வந்து இலைகள் வந்து கலர் மாறி இருந்தால் கூட நமக்கு வந்து இந்த மீன் அமிலமோ இல்லை பஞ்சகாவியமோ வந்து நமக்கு சேர்க்கும் போது நமக்கு இலைகள்லாம் நல்லா க்ரீனிஷாக மாறி நமக்கு நிறைய வந்து காய்களோ பூக்களோ வந்து கொடுக்க ஆரம்பிக்குங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ரூட்டுக்கும் கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க. இது வந்து ஃபர்டிலைசர்ஸ் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு க்ரோத் மட்டும் இல்லாமல், க்ரோத் பூஸ்டராக மட்டும் இல்லாமல் இது வந்து பெஸ்ட்டு கண்ட்ரோலராகவும் நமக்கு வந்து இருக்குங்க. நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியம் மீன் அமிலத்தையும் வந்து செப்பரேட்டாக கூட பண்ணலாம். பட் நான் இன்றைக்கி வந்து ரெண்டுத்தையுமே சேர்த்தாப்புல போட்டு நான் வந்து எல்லாத்துக்குமே வந்து கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வந்து சில சில தொட்டிலலாம் பார்த்திங்கன்னா மண் வந்து சத்துக்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ க்ரோத் கம்மியாக இருக்கனால நம்ம ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலான்றனால நான் எனக்கு பிளான் பண்ணியிருக்கேன். நம்ம பார்க்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய செடிகளோட க்ரோத் தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் தாங்க போட்டிருக்கேன். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடிக்கரணையோட செடி வந்து எப்படி வந்ததுன்னு தெரில. இது முட்டைக்கோஸோட செடி பார்த்திங்கன்னா இப்படி தான் குட்டி குட்டியாக இருக்கும். அதில் வந்து ரெண்டாவது மூணாவதுல வர ஆரம்பிச்சிச்சு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா நான் நைட்டு வீடியோ எடுக்கனால எல்லா செடியுமே பார்த்திங்கன்னா தூங்கிட்டு இருக்குது.
கொத்தவரங்காய் செடி.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காயில் பார்த்திங்கன்னா நான் சிவப்பு வெண்டைக்காயும் போட்டிருக்கேன், நார்மல் க்ரீன் வெண்டைக்காயும் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு வெண்டைக்காய். நமக்கு அந்த இலையோட காம்புகளில் பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும் டிஃப்ரெண்ட்டு. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா 3 வகை வெண்டைக்காய் இந்த டைம் போட்டிருக்கேன். நீல வெண்டைக்காய் போட்டிருக்கேன், நார்மல் வெண்டைக்காய், தென் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு வெண்டைக்காய் போட்டிருக்கேன். அதே மாதிரி கீரைகள் விதைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தனியாக வந்து ஒரு க்ரோ பேக்கில் போடணும் நமக்கு இல்லாமல், ஏன்னா அதுக்கு தனியாக நம்ம செலவு பண்ணணும்னு இல்லாமல் ஊடு பயிர் மாதிரி நம்ம எதனா வச்சுருக்க செடிகளில் வந்து நம்ம போட்டு விட்டால் நமக்கு அதுலேருந்து நமக்கு வந்துடும். ஏன்னா பெருசாக வேரும் போக போகிறதில்ல, சீக்கிரமாக அறுவடை பண்ணிடலாம். அடுத்து பார்க்குறது என்ன பார்த்திங்கன்னா வெண்டை செடி தான் பார்க்குறோம். வெண்டை செடியில் பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூச்சி இருக்குது. நான் இந்த மாதிரி வெள்ளைப்பூச்சியோ அசரப்பூச்சியோ நான் பார்த்த உடனே மேக்ஸிமம் வந்து பார்த்த செகண்டே நான் வந்து அதை ரிமூவ் பண்ணி அதை வந்து எடுத்து ரிமூவ் பண்ணி தூர போட்டுருவாங்க. அப்படி நம்ம பண்ணும்போது மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து அதிகமாக பூச்சிகள் வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் இருந்தால் வந்து நம்ம தடுக்கலாம். அடுத்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கத்திரிக்காய் வகை தான், உஜலா கத்திரிக்காய். இதில் பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இதில் பார்த்திங்கன்னா இலைகள்லையும் சரி முட்கள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இதில் நான் லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா நிறைய எனக்கு கத்திரிக்காய் கொடுத்ததுங்க. நான் வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் வந்து கத்திரிக்காய்களை வந்து நான் கொடுக்க ஆரம்பித்தேன். அடுத்து பார்க்குறது என்னென்னு பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் செடி தான் பார்க்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி என்கிட்ட இருந்த செடியிலேருந்து நான் விதையை விட்டு நான் அப்படி எடுத்து போட்ட செடி தாங்க இது. இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக வர ஆரம்பிச்சிச்சு. நம்ம வந்து மீன் அமிலமும் பஞ்சகாவியமும் எந்த ஃபர்டிலைசர்ஸ் லிக்விட் ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எந்த செடிகளுக்குமே வந்து தண்ணி வந்து நம்ம வந்து ஊற்றக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஃபர்டிலைசர்ஸ் கொடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறமா அது நல்லா அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் மட்டும்தாங்க நம்ம வந்து தண்ணி வந்து ஊற்றணும். நம்ம வந்து முன்னாடி தண்ணியை ஊற்றிட்டு நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மண் வந்து ஆல்ரெடி வந்து நமக்கு தண்ணி இருக்கனால இந்த நம்ம ஊற்றுற ஃபர்டிலைசர்ஸ் வந்து லிக்விட் ஃபர்டிலைசர்ஸ் வெளியே போயிடுங்க. ஸோ அதனால் வந்து நமக்கு ஊற்றியுமே பிரோஜனம் இல்லாத மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து தனியாக வந்து போட்டேன் ஆக்சுவலாக. பட் தனியாவில் வந்து எதனா 2-3 விதைகள் வந்து மிளகா விதைகள் இருந்துச்சான்னு தெரியல. தனியாவை தவிர மீதி மிளகா விதைகள் எல்லாமே எனக்கு முளைஞ்சி வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவரை செடியில் பார்த்திங்கன்னா பூக்கள் நிறைய வைக்குது, பட் காய் வைக்கல. என்ன பிரச்சனைன்னு எனக்கும் தெரியலங்க. சரி, இன்றைக்கி நம்ம வந்து ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்குறோமே அதை வந்து மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணலான்ட்டு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நான் போய் கிட்ட போய் செக் பண்ணும்போது ஒரே ஒரு பிஞ்சு எடுத்திருந்தேன். அந்த பிஞ்சில் பார்த்திங்கன்னா ஓட்டையாக இருந்தது. என்னடா ஓட்டையாக இருக்குன்னு பார்த்தா நமக்கு அந்த செடியில் அவரை செடியில் பார்த்திங்கன்னா நிறைய பச்சை கலரில் வந்து புழுக்கள் நிறைய இருந்தது. நான் பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். என்னடா இது பார்க்கும்போது தெரியும், ஏன்னா அது பூக்கள் மாதிரியும் இருக்குது, இலைகள் மாதிரியும் இருக்குது. நமக்கு வந்து அதை கெஸ் பண்ணவே முடியல. அது வந்து ஒரு புழு வகைன்றது நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியல. அந்த செடியில் பார்த்திங்கன்னா எல்லா பூக்கள்லையுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே புழுக்கள் இருந்தது. அதனால் நான் மேக்ஸிமம் வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். ஏன்னா அதை ஸ்ப்ரே பண்ணி நமக்கு யூஸ் கிடையாது. புழுக்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. அதனால் நம்ம கட் பண்ணி போடுறது பெட்ரு. இல்லைன்னா பக்கத்தில் இருக்க எல்லா செடியும் போய் அதை சாப்பிட ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கை மரத்தை வந்து நான் ஆல்ரெடி சின்ன வாட்டர் கேனில் தான் வச்சுருந்தேன். இப்போ நான் ஷிஃப்ட் பண்ணி பெரிய க்ரோ பேக்கில் வச்சுருக்கோம். அது நல்லா செழிப்பாக வந்திருக்கு. 3 மரம் 3 கிளை வச்சுருக்கேங்க நான். சரி, நம்ம இலைகளுக்காக மட்டும்தான் நான் வந்து முருங்கை மரம் வளர்க்குறதுனால நான் வந்து அந்த க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். ஆக்சுவலாக நான் பூச்சியை பார்த்த ஒரு டென்ஷன் ஆகிட்டேங்க நான். பூச்சி புழுக்கள் அவ்வளோ இருந்ததுனால அந்த இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணியில் டைலூட் பண்ணதையும் அது செடிங்களுக்கு ஊற்றுந்தையும் நான் வீடியோ எடுக்கலை. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 5 to 10 ml வந்து நம்ம 1 லிட்டருக்கு தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம எல்லா செடிங்களுக்கும் கொடுக்கலாம், ஸ்ப்ரே பண்ணியும் விடலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம காராமணி நிறைய வளர்ந்துருந்தது, எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நான் போட்ட இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எதனா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா நமக்கு காராமணி வந்து இவ்வளோ வந்திருக்குங்க. ஆல்ரெடி நான் வந்து ஒரு 2 டேஸ் பிஃபோர் வந்து ஒரு இதே மாதிரி ஒரு 10 காய்க்கிட்ட எனக்கு காராமணி வந்து ரெண்டுத்தையும் ஒட்டுக்கா சேர்த்து நம்ம வந்து காராமணி பொரியல் செஞ்சு நம்ம சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.